அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு அலைஹி ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு விருந்தோம்பல். விருந்தினரை கவனிப்பது வந்து இஸ்லாத்தில் வந்து ஒரு கட்டாயமான விஷயமா இருக்கு. விருந்தோம்பல் ஈமானில் இருந்து ஒரு அங்கம் என்று இஸ்லாத்தில் சொல்கிறாங்க. யார் அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்புகிறாங்களோ அவங்க தனது விருந்தினரை கண்ணியப்படுத்தணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. விருந்தினர் விருந்தாளியை கவனிக்காதவங்க கிட்ட இறை நம்பிக்கையும் மறுமை நம்பிக்கையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் விருந்தாளியை பார்க்க வெறுக்கிறாங்களோ அவன் அல்லாஹிற்கும் அவன் தூதருக்கும் மாறு செய்து விட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. விருந்தாளியை வெறுக்கிறவங்க அல்லாஹ்விற்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க முடியாது. இதிலிருந்து விருந்தாளிகளுக்கு கடமை என்பதை நம்ம உணரலாம். வெளியூர்லேருந்து வந்தவங்க மட்டும்தான் விருந்தாளிங்க அப்படின்னு நிறைய பேர் நம்மளை சொல்கிறாங்க. ஆனால் நம்மளை தேடி வரவங்கள நம்ம விருந்தாளியாக தான் எப்போவுமே பார்க்கணும். உள்ளூர்லேருந்து வரவங்களும் நம்மளை விருந்தாளியாக தான் நம்ம பார்க்கணும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே போகிறாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அவங்க போகிறத பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போயிட்டு இந்த நேரத்தில் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது நான் எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என் உயிரை கைவசப்படுத்தி உள்ள மீது ஆணையாக நீங்கள் எதுக்காக போகிறீங்களோ அதுக்காக தான் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூடயே நடந்து போகிறாங்க. இவங்க மூணு பேரும் அன்சார்கள் சேர்ந்த ஒருத்தரோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவர் வீட்டில் இல்லை, அவங்க மனைவி மட்டும் தான் இருந்தாங்க. அப்போ அவங்க மனைவி பார்த்துட்டு நல்வரவு அப்படின்னு சொன்னாங்க. அவர் எங்கே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. எங்களுக்காக சுவையான தண்ணீர் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க கணவன் வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க இரு தோழர்களையும் பார்த்துட்டு எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, இன்றைய தினம் சிறந்த விருந்தினர் அளிப்பவர் என்னை விட யாரும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. வெளியே வந்து செங்காய் பேரித்தம்பழம் இருந்த ஒரு குலையை எடுத்துட்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை அறுக்க கத்தி எடுத்துட்டு போறாங்க. பால் கறக்கும் ஆட்டை தவிர்த்துக்கோள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்றாங்க. ப அதையும் பல குலையையும் அவங்க சாப்பிட்டாங்க. வயிறு நிரம்ப சாப்பிட்டோன்னே அல்லாஹின் மீது ஆணையாக அந்த பாக்கியம் பற்றியும் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். பசியோட வந்தீங்க, வயிறு நிரம்ப திரும்ப போறீங்க அப்படின்னு உமர் அலி உமர் அலி அல்லாஹ் அவங்க கிட்டேயும் அபூபக்கர் அலி அல்லாஹ் அவங்க கிட்டேயும் சொல்றாங்க.
விருந்தினரை கண்ணியப்படுத்துதல். கணவர் ஒரு கணவர் வீட்டுக்கு விருந்தாளியை கூட்டிட்டு வரும்போது விருந்தாளிகளை நம்மளோட செயல் மூலமாக அவங்கள வெறுப்பே வெறுப்பேற்றுற மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுகிறதோ நம்ம பெண்கள் கிட்ட நம்ம பார்க்குறோம். இறைவனையும் மறுமையையும் அஞ்சி விருந்தளிப்பதனால கிடைக்கிற நன்மை மனசில் வச்சு இந்த மாதிரி அநாகரிகமான விஷயத்தை விட்டு பெண்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை தேடி வரவங்களுக்கு விருந்தளித்து கண்ணியப்படுத்தணும். நம்ம கிட்ட கொஞ்சம் சாப்பாடு இருந்தாலும் அவங்களுக்கு அதை வச்சு விருந்தளித்து அவங்களோட மகிழ்ச்சியோட நம்ம திரும்ப அனுப்பணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவுரைகளை அப்படியே பின்பற்றி நபி தோழர்களும் தோழியர்களும் விருந்தோம்பல் விஷயத்துல எப்படி நடந்து கொண்டாங்க என்பதை பின்வரும் ஹதீஸு ஹதீஸ்ல பார்க்கலாம். ஒரு தடவை மனிதன் கடுமையான பசியோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட உணவளிக்கும்படி கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி கிட்ட ஆள் அனுப்பி வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இன்னைக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதில் வந்துச்சு. நபி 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 அவர்கள் தோழர்களை நோக்கி, அல்லாஹின் இந்த அடிமையை அழைத்து சென்று விருந்தளிப்பவர் உங்களில் யாரேனும் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இறை தூதரே, இவரை என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப அவங்க உம்மு அவங்க மனைவி உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட ஏதாவது சாப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, பிள்ளைகளுக்கான சாப்பாடு தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குழந்தைங்களை தூங்க வச்சுட்டு இருந்த சாப்பாடை விருந்தாளிகளுக்கு வச்சுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அபுதல்ஹா ரலியல்லாஹு அவங்கள சாப்பிட சொல்லிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க விளக்க அணைச்சிட்டு சாப்பிட்ற மாதிரி வாய் அசைச்சிருந்து வாய் அசைச்சிட்டு இருந்தாங்க. விருந்தாளியை மகிழ்ச்சியோட வச்சுக்கிட்டோம் அப்படின்னு திருப்தியோட கணவனும் மனைவியும் இரவை கழிச்சாங்க. காலையில அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்தபோது விருந்தாளிகளோட நடந்து கொண்ட விதத்தை பார்த்து அல்லாஹ் ரொம்ப ஆச்சரியப்பட்டான் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நோய் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவங்க நோய் விசாரிக்க சில பேர் வந்தாங்க. பணிப்பெண்ணே, நமது தோழருக்காக ரொட்டி சுட்டு ரொட்டி துண்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல பண்புகள் சுவனத்திற்காக அமல்களில் உள்ளவையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூற நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நோயால் போது கூட நபி நபிஸ்தோழர்கள் விருந்தினரை பார்க்க தவற தவறல. இதுல இருந்து விருந்தோம்பலின் முக்கியத்துவத்தை நம்ம உணரலாம். ஒருவர் தனியாக விருந்தாளியாக போகாம ஒரு கூட்டமாக விருந்தாளியாக போனால் அவளுக்கு அவருக்கு எது கிடைக்கல எதுவும் கிடைக்கலன்னா அவருக்கு உதவுறது எல்லா முஸ்லிம் முஸ்லிம்களின் மீதும் கட்டாய கடமை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.
பேசாம கவனிங்கம்மா.
இதை அறிவிச்சவங்க அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.